ஓம் நம சிவாய. சிவ சிவா சிவ சிவா சிவ. பூந்துறை, அவள் பூந்துறை மேற்கு பார்த்த சிவன் கோயில். மேற்கு பார்த்த சிவன் கோயிலில் இன்று பிரதோஷ வழிபாடு. சிவாய நம. வழிபாடு முடிந்து விட்டது. பிரதோஷ வழிபாடு. மேற்கு பார்த்த சிவன் கோயில். சிவசிவா சிவசிவா சிவசிவா. மக்கள் தெய்வ பிரசாதத்துக்காக வழிபாடு முடிந்து விட்டு இருக்கிறார்கள். தெய்வ பிரசாதம் வாங்குவதற்காக மக்கள் நிற்கின்றார்கள். அருமையான பிரதோஷ வழிபாடு முடிந்துவிட்டது. நல்ல ஒரு தரிசனம். சோழர் காலத்து சோழர் காலத்து பழமை வாய்ந்த சிவன் கோயில். ஒரு முறை ஈரோடு பக்கம் வந்தால் இந்த பூந்துறை, அவள் பூந்துறை மேற்கு பார்த்த சிவனை தரிசனம் செய்து ஆண்டவன் அருள் பெறுங்கள். சிவ சிவா சிவ சிவா சிவ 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 என்கிலர் தீவினையாளர், சிவ சிவ என்று தீவினை மாள். பிரசாதம் வாங்கிட்டியா?
ம்.
சிவபிரசாதம்.
பிரசாதம் சக்கரை பொங்கல், புளியோதரை, தயிர் சாப்பாடு எல்லாம் வாங்கியாச்சு.
ஆ, பிரதோஷ பிரசாதம், சிவபிரசாதம்.
பிரதோஷத்துக்கு சிவன் கோயில் கொடுத்து பிரசாதம்.
சரி சரி சரி. சிவாய நம. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.